அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் இருபத்தி இரண்டு. பாடல் தலைப்பு கஞ்சனின் செல்வம். பாடல்: பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போயின் பின் யாரே அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம். பொருள்: ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச மிகுதியான செல்வத்தை தானும் அனுபவிக்காமல் மற்றவர்களுக்கும் எந்த உதவியும் செய்யாமல் பூமியில் புதைச்சி வச்சு பூதம் காக்கிற மாதிரி காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்களே, கேடுகெட்ட மனிதர்களே கேளுங்கள், நீங்கள் உடம்பாகிய கூட்டினை விட்டு உயிர் போன பின்னர் இங்கு அதை யார் அனுபவிப்பார்கள்? எனவே உயிருடன் நீங்கள் இருக்கும் போதே செல்வத்தை பிறருக்கு கொடுத்து நீங்களும் நல்லபடியாய் உண்டும் நன்கு அனுபவியுங்கள் என்று கூறியிருக்கிறார். பாடல் இருபத்தி மூன்று. பொய் சாட்சி சொல்பவர் நிலை. பாடல்: வேதாளம் சேருமே வெள்ளெருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வாளே சேடன் குடிபுகுமே மன்றோரம் சொன்னார் மனை. பொருள்: நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய உண்மையை விட்டு பொய் சாட்சி சொல்பவர் வீட்டில் பேய்கள் குடிக்கொள்ளும், வெள்ளெருக்கு செடி முளைத்து மலர்ந்து நிற்கும், பாதாள மூலி எனப்படும் சப்பாத்திக்கள்ளி வளர்ந்து சுகாதாரமாய் சிரிக்கும், மூதேவி நிலையாய் வந்து குடிபுகுவாள், கொடூரமான பாம்புகள் குடியேறும், அதனால் அவருக்கு பெரும் அழிவே ஏற்படும். எவ்வளவு அழகான விளக்கம். நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.